ஒருத்தவங்களை அழிச்சிருவேன், உங்களை வாழ விட மாட்டேன் அப்படிலாம் சொல்லி உங்கள் மனசுலாம் அப்படி பதறி ஐயோ என்ன செய்யறது அப்படின்னு ஒரு பயத்திலையும் ஒரு பதட்டத்திலையும் ஒரு வருத்தத்திலையும் துவண்டு போய் இருந்தீங்கன்னா ஏசப்பா இந்த வசனத்தை உங்களுக்காகவே சொல்கிறாரு. உபாகமம் இருபத்தி மூணுல, உங்கள் இருதயம் துவள வேண்டாம், நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம். எப்படியா துவண்டு போக தேவையில்லை இருதயம், பயப்படாத, கலங்காத, திகையாத, எதுவுமே செய்யாத, நீ ஆண்டவரை நோக்கி கேளு. நீ அந்த வே வேஸ்ட்டாக பயந்து கலங்கி துக்கப்பட்டு இருக்கிற நேரத்தில் ஆண்டவரை நோக்கி கேளு. நான் சொல் இந்த வசனத்தை வாசிச்சுட்டு இந்த வசனத்தை கேட்டுட்டு நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன மதம் எந்த ஜாதி, எப்போவுமே என்ன சொல்கிறது, மதம் ஜாதி எதுவுமே அவருக்கு தேவையில்லை. நீங்கள் மனுஷனாக இருக்கீங்களா, மனுஷனாக இருந்தானே பார்த்துட்டு இருக்கீங்க, வேற மிருகமாக இருந்தால் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாதுல்ல. மனுஷனாக தானே இருக்கீங்க. அவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா எனக்கு உதவுங்க, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது உதவுங்க, இந்த இதை எனக்கு இப்படி ஒரு வசனம் சொல்லியிருக்கீங்களே, பயப்படாத கலங்காத திகையாத, எனக்கு உதவுங்க, அவனை பார்த்து பயப்படாத நீங்களே எனக்கு உதவுங்க அப்படி நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக உதவுவார். கண்டிப்பாக இந்த வசனத்தை சொல்லிட்டார்ல, இந்த வசனத்தை கேட்டீங்களா, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உதவுவார். அதனால் நீங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருங்க, அவரை நோக்கி கேளுங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளே இல்லாமல் முடிஞ்சு போகிற மாதிரி அவர் உங்களை பாதுகாப்பார். ஆமென்.